2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கடகராசி சுக்கரதசை. இந்த சுக்கரதசை கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 2025-26 அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? சுக்கரதசை இது ராசிக்கு 4ஆம் அதிபதி தசை, 11ஆம் அதிபதி தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத தசை. பொதுவாக வேற லக்னமாக இருந்தால் கூட அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக வந்தால் கூட இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. எப்போ நன்மை செய்யாது அப்படின்னாக்கா ஏழரை சனி அஷ்டம சனியில் மட்டும்தான். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்து யோக தசையாக இருந்துச்சுனாக்கா இப்போ நன்மை செய்யும். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோக கிரகமாக வந்தால் கூட 3, 6, 10, 11 அது மாதிரியான இடங்களில் இருந்து தசை பண்ணால் மறைமுக சுப தொடர்பு இப்போ நன்மை செய்யும். ஒரு சில பேருக்கு இப்போ ஏழரை சனி இல்லை, அஷ்டம சனியும் விடுதலை ஆகிப்போச்சு, இதன் பிறகாவது நன்மை நடக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக நன்மை நடக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயது காலகட்டத்தில் இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 46 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும் இந்த சுக்கரதசை வரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தசா புத்தி இருப்பை பொறுத்து 19 வருடங்கள் சனி தசை, 4ஆம் பாதத்தில் இருந்தீங்கன்னா 5 வருடங்கள் இருக்கும்.
இல்லை 3ஆம் பாதம் முடிய அது மாதிரி இருந்தீங்கன்னாக்கா 5 + 1 17 புதன் தசை, 5 + 17னாக்கா 22. 22 வயசுக்கு பிறகு 29 வயசு வரைக்கும் இல்லை 30 வயசு வரைக்கும் வச்சிங்களேன் இந்த கேது தசை வந்துடும். 30 வயசுக்கு பிறகு 20 வருடங்கள், அப்போ 30 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது வரும். 15 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருக்குது. இப்போ முதல் பாதத்தில் இருக்கிறீங்க, 15 16 வருடம் இருக்குது. இப்போ 15 வயசுக்கு பிறகு சனி தசைக்கு பிறகு 17 வருடங்கள் புதன் தசை, 15 + 1 17 32. 32 வயசுக்கு பிறகு 39 வரைக்கும் கேது. 40 வச்சிங்க, 40 to 60 வரைக்கும் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு, அதாவது முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது உங்களுடைய தசா புத்தி இருப்பை பொறுத்து. இப்போ 3 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்குது, அவ்வளோதான். இந்த புதன் தசையில் 3 வருடம் தான் இருக்குது. ஆயில நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா 3 + 7 கேது 10, 10 வயசு வரைக்கும் வந்துடும். 10லேருந்து 20 வருடங்கள், அப்போ 30 வயசு வரைக்கும் சுக்கிர தசை வந்துடும். அதே 13 வருடங்கள் இருக்குது தசா புத்தி இருப்பு இருக்குது அப்படின்னாக்கா ப்ளஸ் வந்து ஒரு 7 வருடம் கேது தசை, அப்போ 20 வயசு வரைக்கும் கேது தசை வந்துடும். 20 வயசுக்கு பிறகு 40 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 வயசுக்கு மேலே தான் வருது இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது. படிக்கிற காலகட்டத்தில் சுக்கிர தசை இது வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தால் ஒரு 15லேருந்து 22 வயசு வரைக்கும் எடுத்துப்போம். உங்களுக்கு எப்படி இருந்தாலும் சரி சுக்கிர தசைங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 15 வயசுலேருந்து பார்க்குறவங்க வீடியோ பார்க்குறவங்க கம்மி தான், இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. அந்த வயசு ரீதியாக சொல்லணும் அப்படின்னாக்கா 15 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் படிப்பு ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு. இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மட்டும்தான் ஒரு சில மன உளைச்சல்களை கொடுத்துட்டே இருக்கும். அதாவது படிக்கிற காலகட்டத்தில். இது தவிர்த்து ஏற்கனவே லவ் பிரச்சனையில் இருந்தீங்கன்னாக்கா அந்த லவ் பிரச்சனைகள் தொடரும், நிறைய கஷ்டங்கள் அது மூலயமா வரும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இது மட்டும்தான் படிப்பு ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கெடுபலன்களை கொடுக்கும். மற்றபடி தசை நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நன்மையான காலங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். மிகப்பெரிய நன்மையான காலங்கள் இந்த சுக்கிரதசைங்கிறது. 22 வயசுக்கு மேலே ஒரு 30 32 வரைக்கும் இல்லை 35 வயசு வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி இந்த சுக்கிரதசைங்கிறது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் கூடி வந்துடும். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலையில் நல்ல ஒரு மாற்றம் இதெல்லாமே கொடுத்துரும். இந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள். ஏன்னா இந்த வயது காலகட்டத்தில் சுக்கிரதசை எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி இந்தந்த வயது காலகட்டத்தில் சின்ன வயசில் வர சுக்கிரதசை முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது நல்லா இருந்துரும். 30 31 32க்கு அப்புறம் பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்கே தான் பிரச்சனையை வைக்கும். நிறைய பின்னாடி வரக்கூடியதில் நிறைய கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கும்.
ஏன்னா ஏழரை சனி கிடையாது, இப்போ அஷ்டம சனி கிடையாது. முடிஞ்ச அளவு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய குரு இப்போ தான் உங்களுக்கு வந்து குரு பயிற்சி வேலை செய்யும். இந்த ராகுகேது பயிற்சி, இப்போ சனி பயிற்சி, இது எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்துரும் இந்த சுக்கிர பகவான். 32 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் இந்த வயது காலகட்டத்தில் இந்த சுக்கிர தசை, ஏற்கனவே சுக்கிர தசைங்கிறது அடி மேலே அடி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு படாத பாடு. நீங்கள் வந்து 20 வயசு 25 வயசுலேருந்து எடுத்துக்கலாம். அந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு சுக்கிர தசை அப்படின்னா சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிச்சிங்க. ஏன் இந்த சுக்கிர தசை நல்லது பண்ணலை? ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். அவர் நல்லா பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அந்த 4ஆம் இடத்துலேருந்து தசை பண்ணிச்சுன்னா கூட உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஆட்சி பெற்று சுக்கிர தசை நடத்தினாலும் கஷ்டம்தான், 11ஆம் இடத்துல இருந்தாலும் கஷ்டம்தான். இது வந்து எப்பவுமே மறைமுக சுப தொடர்புல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. இப்போ 12ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சிங்களேன், சுக்கிர தசை அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு. 11ல கூட சொல்லிக்கலாம். அவயோக கிரகங்கள் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சுக்கிர பகவான் நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். ஆனால் 3ல இருந்தால் நீசமாயிடுவார். அதுக்கு சனி பார்வை ஏதாவது ஒன்று இருந்துச்சுனாக்கா இன்னும் கஷ்டம். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோக வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர். ஒழுக்கத்தை வந்து சுக்கிரனை பார்த்து சொல்லிடலாம். சுக்கிரன் எப்படி இருக்கோ அதை பார்த்து பையன் எப்படி இருப்பான், பொண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். அதுக்கு குரு பார்வை இருந்தால் விதிவிலக்கு உண்டு. சனி பார்வையும் பட்டு குரு பார்வையும் பட்டா ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்படி ஒரு விளையாட்டுத்தனமாக அப்படியே ஏதோ ஒன்று போயிடும். சனி பார்வை மட்டுமே இருந்துச்சுனாக்கா இதில் ஒழுக்கம் பாதிக்கும். டோட்டலாகவே இந்த அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. இதில் 4ஆம் இடம் சரியாக இருந்தவங்க தப்பிச்சாங்க. 4ஆம் இடம் அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு, தொழிலுங்கிறது 10ஆம் இடம். இப்போ 4ஆம் இடம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், வேலையில் பஞ்சாயத்து வச்சிருக்காது, வேலை அதெல்லாம் போயிட்டே இருக்கும், நல்லாவா போயிட்டு இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்காது. ஆனால் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். இது என்னன்னாக்கா அஷ்டம சனியில் அந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 2022 மே மாதம் செவ்வாயோட நட்சத்திரம் எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க யாருமே. செவ்வாயோட நட்சத்திரத்தில் சனி பகவான் காலடி எடுத்து வைக்கும் போதே 6 மாசத்துக்கு மேலே இருக்கு, இன்னும் சனி பெயர்ச்சி ஒரு 8 மாதம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த டைம்ல தான் இந்த சனி பகவான் அந்த நட்சத்திரத்துக்கு அடியெடுத்து வச்சார். அதுல இருந்தே 2022 மே மாதம் இல்லைனாக்கா பிப்ரவரி மாசத்துலேருந்தே ஆரம்பிச்சிருக்கும். யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையில நிறைய பிரச்சனை. அதுலேயும் ஆயில நட்சத்திரம் ஏன் அப்படி பண்ணுது? ஆயிலம் அப்படிங்கிறது புதன், அவரு காலடி எடுத்து வச்சது செவ்வாய். இது வந்து 7ஆம் பார்வை கரெக்டா அதில் டிராவல் பண்ணும்போது அடி வாங்குறது ஆயில நட்சத்திரம் தான். ஆயில நட்சத்திரத்துக்கும் அந்த தசை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அவயோக தசையாக இருந்தால் அஷ்டம சனி வரும்போது ஏழரை சனி வரும்போது அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா என்ன தசை நடக்குதோ அந்த காரகத்துவம் அடிவாங்கப்படும். டோட்டலாக இப்போ சுக்கிர தசை தான் நடக்குதுன்னு வச்சிங்களேன். ஒவ்வொரு தசைக்கும் நான் சொல்கிறேன், நான் தனித்தனியாக அதை நான் தனித்தனி வீடியோ போடுறேன். இது சுக்கிர தசைக்குன்றதுனால சுக்கிரன் அப்படிங்கிறது ஒழுக்கம் பாதிக்கப்படும். ஏற்கனவே கணவன் மனைவி வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்திருப்பாங்க. ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஏதோ ஒன்று போயிட்டுருக்கும் கணவன் மனைவி கல்யாணம் ஆன பிறகு. இப்போ முழுசாக பிரித்து விட்ருவோம். டோட்டலாக உனக்கு எனக்கு ஒத்தே வராது, நம்ம டைவர்ஸ் வாங்கிப்போம் அப்படின்னு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா சுக்கிர தசையில் அந்த சனி பார்வை அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும் அவங்க சுய ஜாதகத்தில். அப்படி இல்லை ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கும், பலமே இருக்காது. இந்த தசையும் உங்களுக்கு நல்லது பண்ணாது. உங்கள் சுய ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருக்கும். அதுவும் 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருக்கும். அதுக்கு வந்து விதிவிலக்குகள் உண்டு. அவயோக கிரகம் 3, 6, 10, 11 இருக்கலாம். 3, 6 அப்படிங்கிறது, 3 அப்படிங்கிறது அங்கே அந்த காரகத்துவம் அடிவாங்கும். 6 அப்படிங்கிறது அங்கே இருக்கிற நட்சத்திரம் பலமாக இருந்துச்சுன்னா அந்த 6 அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. 8ஆம் இடத்துல இருந்தாலோ இல்லை 4ஆம் இடத்துல இருந்தாலோ அவர் சொந்த வீட்டில் இருந்தாலோ மற்ற இடங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அது மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுன்னா விட்டு வைக்கும். இல்லைன்ற பட்சத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சு டைவர்ஸ் ஆகி இன்னொரு தொடர்பு கொடுத்து அங்கேயும் பஞ்சாயத்து வச்சிருக்கோம், அங்கேயும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த பலமில்லாத தசை உடனே உடனே எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தப்பு தப்பாக எடுப்பாங்க. இது எல்லாருக்குமே இல்லை. இது மாதிரி அவயோகம் செய்யக்கூடிய தசைகளாக இருந்து அவங்க லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் இது மாதிரியான கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ 4ஆம் இடம் நல்லா இருக்கு, வேலை வாய்ப்புல பிரச்சனையே வச்சிருக்காது. ஒன்று கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்கோம், அப்படி இல்லைனாக்கா ஒரு தனியார் துறையில இருந்தால் கூட அந்த தனியார் துறையில பெரிய லெவலில் இருந்திருப்பாங்க, அது மாதிரி வந்திருக்கும். இது எல்லா வயசுக்கு சொல்கிறேன், 32 வயசுல இருந்து இல்லை 25 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும் திருமணமான பிறகு. ஒரு சில பேருக்கு வந்து லவ் எல்லாம் பஞ்சாயத்தாகி திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பிரேக்கப் ஆகி அது பிரச்சனையாகி அப்படி பிரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய வயசில் திருமணமான பிறகு குழந்தைகள் இருந்தாலும் சரி, இது மாதிரியான கஷ்டங்களை கொடுத்துருக்கிறதுக்கான காரணம் இது பலமில்லாத தசை. இது வந்து ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய கிரகம். அந்த ஒழுக்கம் டோட்டலாக அடி வாங்குது அப்படின்னாக்கா, அதாவது எதுலேயுமே முரண்பாடாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள, இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல முரண்பாடாக இருக்கும். சரியான நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து வேலை செஞ்சால் கூட அந்த வேலை வந்து அவங்களுக்கு சரியாக இருக்காது, அது மாதிரி வந்துடும். அந்த மேலதிகாரிகளுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தசை சரியில்லைன்ற பட்சத்தில் அவங்களுக்கு 7.5 நடக்கும் மேலதிகாரிக்கு. அவங்களுக்கு 7.5 நடக்குது இல்லைன்னு சொல்ல, உங்களுக்கு அவங்களுக்கு செட் ஆகாது. அவங்களுக்கு ராகு தசை நடக்கும்போது அந்த ராகு தசை அப்படிங்கிறது சனியோட வீட்டில இருந்து ராகு தசை பண்ணும், இல்லை அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணும். ஆனால் வேலை வாய்ப்பு அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், மேலதிகாரியாக இருப்பாங்க. அவங்க கொடுக்குற டார்ச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம நேரம் சரியில்லைன்ற பட்சத்தில் அங்கேயே வேலை செய்யாது.
ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா மாமியார் மருமக சண்டை ஒத்தே வராது. இல்லை கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் ரீதியாக உங்களை நல்லா போட்டு கொடுப்பாங்க, இல்லை வந்து சண்டை வச்சுன்னு இருப்பாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. இது மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிறதுக்கான காரணம் இந்த மறைமுக சுப தொடர்பில் இருக்கிறது. அஷ்டம சனி வரும்போது கெடுபலன்களை கொடுத்துரும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசா பண்ணா கூட நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து 12ஆம் இடத்துல இருந்து தசை பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்துருக்கு, அந்த அளவுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்கல. ஆனால் 11ஆம் இடத்துல இருக்கும்போதும் பெருசாக கெடுபலன்களை கொடுக்கல. வேலையில பஞ்சாயத்து வர மாதிரி இருக்கும், வேலையில பஞ்சாயத்து வராது. வேலை போகிற மாதிரி இருக்கும், போகாது. ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் லேட்டாக கிடைச்சிரும். இது மாதிரி வந்துடும். கணவன் மனைவிக்குள்ளே ஒத்தே வராது ரெண்டு பேருக்கும். அது மாதிரியான பிரச்சனைகள் அனுபவிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல போயிட்டு இருக்கு ஏதோ கணவன் மனைவிக்குள்ள அப்படின்னு போகும். நிறைய இது வந்து நிறைய உங்களுக்கு குழப்பமா இருக்குது. திரும்ப ப்ளே பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு சுய ஜாதகத்தில் இந்த தசைங்கிறது சப்போர்ட் பண்ணும். அதாவது சுக்கிர தசை இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆகிப்போச்சு. 12ஆம் இடத்துக்கு குரு, 8ஆம் இடத்துக்கு ராகு, 2ஆம் இடத்துக்கு கேது. சனி வந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இதற்கு முன்னாடி நிறைய கடன் பட்டிருப்பீங்க. அந்த கடனை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும், தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வேற ஒரு தொழிலை மாற்றி செய்கிறது, புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு வேலையில இருந்தீங்க, எம்ப்ளாயாக இருந்தீங்க, இப்போ வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணுறது வேண்டாம், 8ஆம் இடத்துல ராகு இருக்குது, நல்லதில்லை, இது மாதிரி கொடுத்துரும், கஷ்டத்தை கொடுத்துரும். நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் செஞ்சுட்டே வரலாம். எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேலை வாய்ப்பு. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதில் சின்னதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா கடன் கொடுக்கறதுக்கு வேறு வழி இல்லை. அந்த கடன் அடையிறதுக்கு வேறு ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுனால ஒரு 10 ரூபா போடணும்னு தோணும், போட்டே ஆகலாம், அது பண்ணிக்கிட்டே ஆகலாம். அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தலை தூக்கும். நீங்கள் பெரிய முதலீடோ யாரையாவது நம்பி பணம் கொடுக்கறது இது வேண்டாம். இது சுக்கிரதசையில் நிறைய பேசலாம், நிறைய இதுக்கு டீட்டெயில் நிறைய இருக்குது. இந்த சுக்கிரதசையில் அதுலேயும் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இளம் வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது, எந்த பக்கமும் போக முடியாது. அந்த அளவுக்கு லாக் பண்ணி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கும். இது ஒரு சில பேர் தவறான தொடர்பில் இருந்து அது உடஞ்சிருக்கு, இல்லை இந்த தவறான தொடர்பு இதில் கொடுத்துருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சனியுடைய பார்வை சுக்கிரனுக்கு. சனி பார்வை சுக்கிரனுக்கு இருந்தாலே நிறைய கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். அதாவது அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும். சனியுடைய பார்வை 3 7 10. சனி பார்க்கக்கூடிய 3ஆம் இடம் 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுனாக்கா தசா காலங்கள் இது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒத்து வராது. இல்லை நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீங்க, நீங்கள் ஓரளவுக்கு சுக்கிரன் வந்து சுபகரக நட்சத்திரம் ஏறி குரு பார்வை இருந்தால் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வராது.
உங்களுக்கு வந்து பார்ட்னர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தப்பான வழியில் போயிட்டு அதனால் குடும்ப சூழ்நிலை பிரியறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். இது மாதிரி நிறைய சொல்லலாம். அதுக்குண்டான ஆடியோ வந்து லென்த்தாக போயிட்டே இருக்கும். இப்போதைக்கு சுக்கரதசை அப்படிங்கிறது ஓரளவுக்கு ரிலீஃப்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோச்சார கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கரதசைங்கிறது உங்களுக்கு நன்மையே பண்ணும், நிறைய மாற்றங்களை கொடுக்கும். எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடிகளும் உங்களுக்கு தீர்ந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. முதலாளிகளுக்கு மட்டுமே, அதாவது பெரிய பிஸ்னஸ்மேன் இருக்காங்களே அவங்க, நீங்கள் ஒரு முதலீடு போட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா அவங்க மட்டும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால் கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து அஷ்டம சனி விடுதலை ஆகிப்போச்சு, எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு யோசிப்பாங்க. அஷ்டம சனி விடுதலையான பிறகு அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து சனி பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும், உங்கள் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். அப்போ இல்லைனாக்கா சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த அஷ்டம சனி இன்னும் முடிஞ்ச மாதிரியே தெரியாது, அப்படியே தொடர்ற மாதிரியே இருக்கும். இப்போ முதலீடு போடலாமா, பெரிய குழப்பமா இருக்கும். வேலையை விட்டுட்டு வேலை வந்திருக்காது, வேலையில் பிரச்சனை கொடுத்துருக்கோம், எந்த பக்கமும் போக முடியாமல் இப்போ எதுவுமே நடக்க முடியாத அமைப்பில் இருப்பீங்க இல்லையா. கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும், எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த சுக்கிரதசையில். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 4 கிரகங்கள் குரு, ராகு, கேது, சனி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இந்த கோச்சார ரீதியாக இருக்கிறாங்க. சுக்கிரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி.